வணக்கம், இது VanniProperties. நான் உங்கள் மயூரன். கிளிநொச்சி கோணாவில் கிழக்கு என்ற இடத்துல வந்து 5 ஏக்கர் காணி விற்பனைக்கு வந்துள்ளது. பண்ணை காணி ஒன்று விற்பனைக்காக வந்துள்ளது. அது தொடர்பான முழுமையான விவரம் தான் இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். இந்த காணொலிக்குள்ளே போகிறதுக்கு முதல்ல மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் போடுகிற காணொலிகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். இந்த காணிக்குள்ளே வந்து பார்த்தீங்களென்று சொன்னால் கமுகு, தென்னை, பலா, மா என்று சொல்லி மரங்களும் கன்றுகளும் உள்ளது. தென்னையை வந்து பார்த்தீங்களன்னு சொன்னால் 100 தென்னை வந்து வைக்கப்பட்டிருக்கிறது. இதில் கமுகு வந்து இந்த நடுப்பாதையில் வந்து வச்சிருக்கணும். இதுக்குள்ளே வந்து ஆஃபீஸ் அலுவலகம் எல்லாமே இருக்குது. பண்ணை பிளானில் வந்து நிறைய காலம் இதை செயற்படுத்தி கொண்டிருந்தவை. ஆனால் பிறகு இதை செயற்படுத்தாமல் விட்டுட்டினோம். ஆனால் கன்றுகளை நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் எல்லாமே வந்து அற்புதமாக தான் இருக்குது. சில இடங்களில் நாங்கள் பெரிய அளவிலான காணியை பார்க்கும் பொழுது தென்னைகள் எல்லாம் பராமரிப்பு இல்லாமல் கைவிட்டு விடுவார்கள். ஆனால் இது நல்ல ஒரு முறையில் வந்து இந்த காணி வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. இந்த காணியை முழுமையாக நீங்கள் பார்வையிடுங்கள். இந்த காணியினுடைய விலை வந்து 1,50,00,000 என்பது உரிமையாளரால் கூறப்பட்டிருக்கிறது. மேற்கொண்டு கதைச்சு பேசி எடுத்துக்கொள்ளலாம். இந்த காணியினுடைய மண்வளமும் வந்து பார்த்தீங்கள் என்று சொன்னால் எல்லாத்துக்கும் உகந்த மண்வளமாக காணப்படுகிறது. இதுக்குள்ளே வந்து நிறைய ஏக்கரை பிடிச்சி மரவள்ளி எல்லாம் முழுமையாக வச்சிருக்கணும். நாங்கள் முழுமையாக இந்த காணொலியை சுற்றி பார்வையிடும் பொழுது நீங்கள் அதுகளெல்லாம் காணக்கூடிய மாதிரி இருக்கும். இதிலே நான் குறிப்பிட்டது போல் தென்னையை வந்து பார்த்தீங்கள் என்று சொன்னால் நல்ல முறையில் வந்து வளர்ந்து நிற்கிது. பெரிய அளவிலாக வளர்ந்து நிற்கிது. காய்க்கிற தென்னை ஒன்றும் இல்லை. ஆனால் 3 வருடத்தில் இதே மாதிரி பராமரித்தால் 3 வருடத்தில் 100 தென்னை நிற்கிது காய்க்கக்கூடிய மாதிரியாக. இந்த காணி வந்து இப்பொழுது வந்து உரிமையாளரால் வந்து குத்தகைக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. குத்தகைக்கு இந்த காணியை வேறொரு நபர் எடுத்து பெரிய அளவிலே தோட்டங்கள் செய்து கொண்டிருக்கிறார். கொய்யா மரம் வந்து பார்த்தீங்கன்னா கொய்யா காய்களோட இருக்கிறத நீங்கள் காணக்கூடியதாக இருக்குது. 2-3 கொய்யா காய்க்கிற கொய்யாவும் நிற்கிது, மா நிற்கிது, அதை விட பிலா நிற்கிது, பெரிய மா நிற்கிது. இவ்வாறு இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. ஒரு குழாய் கிணறு இருக்குது. பைப்லைனிங் மூலம் சகல இடமும் தண்ணி வருது. நான் இதில் உங்களுக்கு இதில் டெப்பை திறந்து காட்டுறேன்.
ஒரு பகுதி வந்து முழுமையாக நெட்டடைச்சு உள்ளே வந்து கத்தரி வந்து பயிரிட்டிருக்கணும். இப்பொழுதும் மறுபடியும் பயிரிடப் போவதாக கூறியிருந்தார். உள்ளே வந்து பார்த்தீங்கள் என்று சொன்னால் தண்ணியை பிடித்து வைப்பதற்காக நல்ல ஒரு முறையில் வந்து பொழுத்தினெல்லாம் வச்சு நல்ல முறையில் வந்து செய்திருக்கார். இப்படி வந்து செய்வீங்களா இருந்தால் நிறைய காய் வந்து காய்க்கக்கூடிய மாதிரியாக இருக்கும். இதுக்குள்ளே வந்து இரண்டு சிறிய கட்டிடம் இருக்குது. இந்த கட்டிடம் வந்து நீங்கள் ஒருவரை வேலைக்கு அமர்த்தி இந்த காணியை பராமரிப்பீர்களாக இருந்தால் அவர் இருப்பதற்கு இது ஒரு கட்டிடமாக அமையும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கள் என்று சொன்னால் இது ஆஃபீஸ் அலுவலகம் அமைப்பதற்காக இந்த கட்டிடம் கட்டியிருக்கணும். இது அலுவலகமாக முதல் இயங்கிய ஒரு கட்டிடமாக காணப்படுது. இந்த கட்டிடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கரண்ட் வசதி எல்லாம் இருக்குது. காணிக்கு கரண்ட் வசதி எல்லாமே ஏற்பாடு செய்தபடி தான் இருக்குது. மேலே வந்து சீட்டெல்லாம் போட்டு இந்த கட்டிடம் வந்து கட்டியிருக்கணும். சில சில திருத்து வேலைகள் இந்த கட்டிடங்களில் இருக்குது. திருத்தி எடுத்துக்கொண்டால் நல்ல ஒரு கட்டிடமாக அமையும். அது தவிர இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சீட் போட்டு கொட்டில் போட்டிருக்கணும். இரண்டு கொட்டில் போட்டிருக்கணும். இந்த நடுவில் இதை நீங்கள் தொடுத்தால் நீளமான ஒரு கட்டிடமாக வரும். இதில் நீங்கள் ஆடு வளர்ப்பு, மாடு வளர்ப்பு ஏதாவது நீங்கள் ஏற்ற மாதிரி பயன்படுத்தி கொள்ளக்கூடியதாக இருக்கும். இதில் வந்து மரவள்ளி வந்து நடப்பட்டிருக்கிறது. இதில் நீங்கள் காணொலியிலே காணக்கூடியதாக இருக்கு. பின் துண்டுக்கு வந்து முழுமையாக வந்து மரவள்ளி வந்து நாட்டப்பட்டிருக்கிறது. அதற்கு வந்து தூவல் நீர்ப்பாசன முறையும் வந்து முழுமையாக பைப் செய்யப்பட்டிருக்கிறது. இதிலே நீங்கள் காணக்கூடிய மாதிரி இருக்கும். அது தவிர வாழைகளும் வந்து நிற்கிது. இதிலே வாழைகள் நல்ல முறையில் வந்து நிற்கிது. பார்வையிடைக்குள்ள உங்களுக்கு காணக்கூடியதாக இருக்கும். நல்ல முறையில் நிற்கிது. மண்வளம் வந்து ஒரு அற்புதமான மண்வளமாக இது காணப்படுகிறது. எந்த பயிரையும் நாட்டக்கூடிய ஒரு மண்வளமாக இந்த மண்வளம் வந்து அமைஞ்சிருக்குது.
நிறைய உறவுகள் நீங்கள் பண்ணை போன்ற பெரிய வியாபாரத்தை உருவாக்குவதற்காக காணி தேடிக்கொண்டிருக்கிறீர்கள். அவ்வாறு தேடுபவர்களாக இருந்தால் இந்த காணிக்குள்ளே வந்து உங்களுக்கு எந்த ஒரு வேலையும் இல்லை. நிலமெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மட்டமாக எல்லாமே வந்து செய்தபடி தான் இருக்குது. இவ்வாறான காணிகள் எடுத்தால் உங்களுக்கு செலவுகள் மிக குறைவாக இருக்கும். குழாய் கிணறும் வந்து ஒன்று அடிச்சிருக்கணும். நல்ல ஒரு தண்ணியோட இந்த குழாய் கிணறு அமைஞ்சிருக்குது. இந்த காணிக்கு பின்காணியும் வந்து நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் பெரிய தோட்டக்காணியாகத்தான் அமைஞ்சிருக்குது. இந்த காணியை நாங்கள் பார்வையிடும் பொழுது உண்மையிலேயே தோட்டத்துக்கு உகந்த ஒரு காணியாக காணப்படுகிறது. இவ்வளவு மரவள்ளி இந்த அண்ணன் இதில் நாட்டியிருக்கிறார் என்று சொன்னால் கட்டாயம் இந்த காணியால் அவர் லாபம் எடுத்திருக்க வேண்டும். இவர் நிறைய வருடம் குத்தகைக்கு செய்து கொண்டிருக்கிறார். இந்த காணியினுடைய முடிவு எல்லையிலையும் வந்து பார்த்தீங்கள் என்று சொன்னால் பாதை வந்து இந்த தொங்கல்லேருந்து அந்த தொங்கல் மட்டும் இதில் பாதை இருக்குது. நீங்கள் அதை வந்து திருத்தி நேராக முன் வாசல் வரைக்கும் இந்த நீட்டுக்கு சைட்டால் பாதை விட்டுருக்கு. நீங்கள் வந்து இதுலேயும் ஒரு கேட் போட்டுக்கொண்டால் பின்னுக்கு இந்த பாதையினூடாக நீங்கள் பசலைகள் இவ்வாறான ஏதாவது நீங்கள் பின்னுக்கு கொண்டு வர வேண்டுமா இருந்தால் இந்த சைட் பாதையையும் நீங்கள் திருத்தி எடுத்தீர்கள். இலவான முறையில் நீங்கள் எந்த ஒரு பொருட்களையும் பின்னுக்கு கொண்டு வந்து இறக்கக்கூடிய மாதிரியாக இருக்கும். இதுலேயும் வந்து பார்த்தீங்கள் என்று சொன்னால் 2 கொட்டில் இருக்குது. ஆடு வளர்ப்புக்கு உகந்த மாதிரியான ஒரு கொட்டில் வந்து 2 கொட்டில் வந்து போட்டிருக்கணும்.
இந்த கொட்டிலையும் சில சில திருத்து வேலைகள் இருக்குது. இது தவிர வந்து பயன்தரு பனை மரமும் இதுக்குள்ளே நிற்கிது. நீங்கள் இப்பொழுது பார்வையிடுவது பயன்தரு பனை மரங்கள். நல்ல பயன்தரு பனை மரம் இருக்கிறது. நான் குறிப்பிட்டிருந்தது போல் தென்னை வந்து நீங்கள் இதிலே பார்வையிடும் பொழுது தெரியும், நல்ல முறையில் வந்து தென்னை நிற்கிது. அது தவிர இந்த காணியின் முன்பகுதியில் வந்து பெரிய ஒரு நிலப்பரப்பு இருக்குது. நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட ஒரு ஏக்கருக்கு கிட்ட ஃப்ரீயாக இருக்குது. நீங்கள் அதிலே வந்து தென்னையும் வைத்து கொள்ளலாம். அல்லாவிட்டால் மா போன்ற சிறிய பயிர்கள் இப்பொழுது டொம்மேசி எல்லாம் ஒட்டு கண்டு வருகிறது. அது எல்லாம் இந்த மண்ணுக்கு வளரும் நல்ல மண் வளம்ன்றதுனால நல்ல விளைச்சலை தரக்கூடிய மண் வளம். அதனால் நீங்கள் டொம்மேசி போன்ற மாங்கன்றும் வைத்தீர்களாக இருந்தால் நல்ல வருமானத்தை எடுக்கக்கூடிய மாதிரியாக இருக்கும். நன்றி உறவுகளே, என்னுடைய இந்த காணொளியை பார்வையிட்ட உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். தொடர்ந்தும் என்னுடைய காணொளிகளை நீங்கள் பார்வையிடுவீர்கள் என்று நான் நம்புகிறேன். அதே நேரம் என்னுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நான் நிறைய காணிகள் பதிவிட்டு கொண்டு வரேன். நீங்கள் பார்வையிடுவதற்கு அது உதவியாக அமையும். உங்களுக்கு உகந்த காணி அமையும் வரை பார்வையிடுங்கள். உங்களுக்கு ஏற்ற காணி கட்டாயம் கிடைக்கும். அந்த காணியை நீங்கள் வாங்கிக் கொள்வதற்கு எனது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்வது உங்களுக்கு உதவியாக அமையும். அடுத்த ஒரு காணொலியில் நாங்கள் சந்திப்போம். நன்றி உறவுகளே.